ஐயோ, யோ, எச்ச தண்ணி ஊத்துறது தெரியல, பாத்து வரக்கூடாது?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, இனிமே பார்த்து வரேன்.
உங்க பாட்டை விட்டு ரோடு மாதிரி இப்படி சர்ரு புருன்னு வரையே, இனிமேலாவது பாத்து வா.
சரிம்மா.
காமாட்சி, என்னம்மா இது சத்தம்?
ஒண்ணுமில்ல மாமா.
ஏய், என்னது?
எச்ச தண்ணி ஊத்துவாங்கன்னு தெரியாம திடீர்னு வந்துட்டேன்னு.
யாரு ஊத்துனது?
அண்ணே வந்து வந்து
சரி சரி, போ போ. டேய், என்னடா அது கேரியர்ல?
நம்ம தங்கப்பல்காரரு அவலரிசி இடிச்சு சாப்பிடுன்னு என்கிட்ட கொடுத்தாரு.
ம், எனக்கு எதுக்குடா, நீயே வச்சுக்க போ.
இந்தாங்கண்ணே. இல்லண்ணே, இது எப்படி இடிச்சு சாப்பிடுறதுன்னு எனக்கு தெரியாது.
அதுக்கு என்ன, வீட்டுல கொடுத்து இடிச்சு கொடுக்க சொல்றேன். போ. ஏய் காமாட்சி, இங்க வா. ஏம்மா, தெருவுல யார் வராங்க போறாங்கன்னு பாக்காம இப்படியா தண்ணி ஊத்துறது?
நான் பார்த்துதான் மாமா ஊத்துனேன், ஆனா அவர் தான் திடீர்னு வந்துட்டாரு.
சரி சரி, இந்த நெல்லை இடிச்சு அவ்வளவு அரிசி பண்ணி கொடுமா.
ஏ காமாட்சி, சாப்பிட்ட என்னால அப்படி அப்படியே கிடக்கு, இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? அது என்னடி கையில?
இல்லம்மா, மாமா அவலரிசி இடிச்சு தர சொல்லிச்சு.
ஆஹா, இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இவனுக்கு வேளா வேலைக்கு ஆக்கி கொட்டுறது போறாதா, இது வேற செஞ்சு கொடுக்கணுமா?
அக்கா, என்ன ஆகி போச்சுன்னு இப்படி கத்துற? உங்களால இடிச்சு கொடுக்க முடியல சொல்லுங்க.
ஆமாண்டா, சொன்னா மட்டும் உனக்கு ரோஷம் பொத்துக்கிட்டு வந்துரும். கொஞ்சமாவது இந்த வீட்டை பத்தி நினைக்கிறியா? எப்ப பார்த்தாலும் ஊரை சுத்துறது, எவனையாவது போட்டு அடிக்கிறது உதைக்கிறது, இது போதாதுன்னு ஐயாவுக்கு அவலரிசி வேற கேக்குதோ?
எனக்கு இல்லக்கா, அந்த பையன் ராமகிருஷ்ணன் இல்ல, அவனுக்கு.
வேற யாருக்கு? ஆமா, உனக்கு செய்யறதே வெட்டி வேலை, இதுல போற வரவனுக்கு எல்லாம் வேற செஞ்சு கொடுத்துட்டு இருக்கணுமா?
அக்கா, அவனை பத்தி அப்படி பேசாத, பாவம் அந்த பையன் ஒரு அனாதை. ஆமாக்கா, அன்னைக்கு அவன் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்பதான் அவனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். அவனுக்கு பெத்த தாய் தகப்பன் அண்ணன் தம்பி யாருமே இல்லக்கா. எதுக்குமே கலங்காத என் மனசு அவனுக்காக கொஞ்சம் அழுதுச்சு. பாவங்க்கா, நம்மளை விட்டா அவனுக்கு வேற யார் இருக்காங்க?
ஏக்கா, எங்க கொஞ்சம் வாயே.
எதுக்குடி?
இந்த கல்ல தூக்கணும்.
எதுக்கு?
இந்த கல்ல கட்டி கிணத்துல போடணும்.
என்னடி சொல்ற? ஒரு இழவும் புரியல.
நீ ஒரு பைத்தியம், உனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நான் இந்த கிணத்துல உழுது சாவ போறேன்.
ஓஹோ, தற்கொலையா? அதுக்கு இவ்ளோ பெரிய கயிறு எதுக்கு? கயிறு சின்னதா இருக்கணும்.
அப்ப நான் வீட்டுக்கு போய் கத்தி கொண்டு வரேன், இது சின்னதா வெட்டிக்கலாம்.
என்னடி ஆச்சு? விவரமா சொல்ல. இல்ல நானே தள்ளிடுறேன் பாரு.
ஏக்கா, நம்ம மேல உசிரியே வச்சிட்டு இருக்கிறவங்கள ஏமாத்துறது தப்பு இல்லையாக்கா?
ஆமா தப்புதான்.
எங்க வீட்டுல வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்து வாக்கு கொடுத்துட்டாங்க. அடுத்த மாசம் கல்யாணம்னு சொல்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. இதுக்கு மேலையும் நான் உசுரோட இருக்கணுமா?
இதுக்கு ஏண்டி உசுர விடணும்? நேரம் வந்துருச்சு, சந்தோஷமா பண்ணிக்க வேண்டியது தானே.
என்னக்கா எல்லாம் தெரிஞ்சு நீ எப்படி பேசுற? அவரு என்னையே நினைச்சிட்டு இருக்காரு. அவரை கைவிட்டா அந்த தெய்வம் சும்மா ஓடாது.
ஏய், எப்பாவது உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னாரா? இல்ல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணாரா?
இல்ல, ஆனா
என்ன இது ஆனா அவனா? பதில் சொல்லுடி.
அன்னைக்கு நீங்க எல்லாம் பூஜையில கலாட்டா பண்றப்போ என்ன மட்டும் தானே நல்ல பொண்ணுன்னு சொன்னாரு. அன்னைக்கு தாவணி பறந்து போய் விழுந்ததா? உன் வீட்டுல விழுந்தது, அவரு வீட்டுலதான் போய் விழுந்தது. அன்னைக்கு சினிமாக்கு வந்தாரு, நீ கூப்பிட்டா வந்தாரு, நான் கூப்பிட்டு தானே அவரு வந்தாரு. இதுக்கெல்லாம் நீ என்ன சொல்ற? நீ என்ன ஏமாத்த பாக்குற. எங்க வீட்டுக்காரங்களோட சேர்ந்து அவங்களுக்கே என்ன கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குற.
அடி பாவி, நான் எது சொன்னாலும் நம்ப மாட்டியா?
மாட்டேன். நீ வேணா வா, நான் அவரையே சொல்ல சொல்வேன்.
அடி கழுத.
நானா? என்னம்மா இது? என் மேல இப்படி அபாண்டமா பழிய போடுறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
யோ பேசாதயா. கள்ளங்கபடம் இல்லாம இருந்த இந்த பொண்ண வாயிலையும் வயித்துலயும் வாயிலையும் வயித்துலயும் அடிச்சுக்கிட்டு அழுவுற மாதிரி பண்ணிட்டியா?
என்னம்மா சொல்றீங்க?
ஏய், ஏண்டி இப்படி உம்பளா மூஞ்சி மாதிரி சும்மா நிக்கிற? சொல்லி தொலைய.
ஐயோ, இப்படிலாம் ஆகும்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்பவே விஷத்தை குடிச்சிட்டு செத்து போயிருப்பேனே. உண்மையா மனசார ஆசை வந்து எனக்கு ஒன்னால இப்படி ஒரு நிலைமையா?
என்னையா என்னையா சொல்ற?
நான் இந்த சின்ன பொண்ணு பார்க்கும் போதெல்லாம் எனக்கு என் தங்கச்சி மாதிரி நினைப்பு வந்ததே தவிர வேற எந்த மாதிரியும் தவறா நினைக்கலாமா? நீ தான் என்ன இந்த ஆபத்துல இருந்து காப்பாத்தணும்.
சின்ன பொண்ணு இங்க வாடி. யோ, இத பாத்துக்கயா. ஏண்டி இந்த ஆள் இப்படி அழ மூஞ்சியா இருக்காரு, போயும் போய் இந்த ஆள் மேல ஆசை வச்ச?
ஆமாக்கா, சரியான உண்மைதான் மூஞ்சி.
அது சரி, உனக்கு பார்த்த மாப்பிளையும் இப்படித்தான் இருப்பாரு?
அவரு எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு அம்சமா அழுக்கா இருப்பாருக்கா.
ஏய், அவ்வளவு அழகான மாப்பிளைய விட்டுட்டு ஏண்டி இந்த குரங்கு மூஞ்சி மேல ஆசைப்படுற? இந்த ஆளு முன்னாலேயே அந்த அழகான மாப்பிளைய கட்டிக்கிட்டு நீ நல்லா இருக்கணும். ம், சரி வா. யோ, அப்ப நாங்க வரோம், சொல்லிட்டு வாடி.
அண்ணே, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ராமகிருஷ்ணா, நீ தப்பிச்சடா.
அண்ணே.
என்னடா
அப்புறம் என்ன தாமதம்? நேரம் நன்னா இருக்கு, பேச ஆரம்பிச்சிட வேண்டியதானே.
அப்ப தாம்பூலம் மாத்திக்கிடுவோம். அது வந்து
எவன்டா அவன் இந்த வீட்டுல வந்து பொண்ணு கேக்குறவன்?
வேற தம்பி, நல்ல காரியம் நடக்கும்போது இப்படி நடந்துக்கிறியே, இது உனக்கு நல்லா இருக்கா?
என்னையா நல்ல காரியம்? யோ பெரிய மனுஷா, முறை மாப்பிள்ள நான் இருக்கப்போ எவனுக்கோ முடிச்சு போட பாக்குறியே, இது உனக்கு நல்லா இருக்கா?
முறை மாப்பிளையா முறை மாப்பிள. இத பாரு, நீ முறையா நடந்திருந்தா நாங்க ஏன் அசல்ல பாக்குறோம்?
ஓஹோ, இதெல்லாம் ஓ வேலை தானா? இந்த பாரு, நீ பொம்பளை ஆச்சேன்னு உன்னை இது வரைக்கும் விட்டு வச்சிருக்க. என் குடும்ப விஷயத்துல தலையா நீ யாரு?
அது உங்க அக்கால போய் கேளு. உதை பெருத்தா உத்தரத்துக்கு ஆகுமா? ஆம்பளைன்னு சொல்லிட்டா மட்டும் போதாதுப்பா, நடந்து காட்டி இருக்கணும். வேலை வெட்டி இல்லாம கோயில் காளையாட்டமா இப்படி நீ ஊரை சுத்திக்கிட்டு வந்தா உன்னை யார் மதிப்பாங்க?
யோ பஞ்சாயத்து, உன் பொண்டாட்டி அடக்கி பேச சொல்லு, இல்லாட்டி இங்க ஒரு கொலையே விழும்.
தப்பா வேலு, கொஞ்சம் நிதானமா பேசு. விவகாரம் வந்ததுக்கு அப்புறம் நாலு பேர் நியாயம் கேட்கத்தானே செய்வான்.
என்னையா பொல்லாத நியாயம்? நீங்க செஞ்சது நியாயமா? என்கிட்ட என்னையா குறை கண்டுட்டீங்க?
இந்த வாரப்பா, உனக்கோ எந்த விதமான வருமானமும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் உங்க அக்கா தான் இந்த குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு வர்றா. இந்த லட்சணத்துல காமாட்சியை வேற கல்யாணம் பண்ணி வச்சு காலமெல்லாம் அவளே உனக்கு உழைச்சு போடணும்னு சொல்றியா?
இதெல்லாம் சொன்னா உனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருது.
அப்பா, இவ்வளவு நடந்த அப்புறம் நமக்கு எங்க என்ன வேலை? வாங்க போலாம்.
என்னங்க இது?
இந்த மாப்பிள்ளை படிச்சவன், சொத்து பத்து இருக்குது, கவர்மெண்ட் பஸ்ல வேற வேலை பாக்குறான், கை நிறைய சம்பாதிக்கிறான். எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை நாங்க ஏற்பாடு பண்ணோம். உன் முரட்டுத்தனத்தினால எல்லாத்தையும் கெடுத்து புட்டியே. இனிமே நாங்க அவங்க முகத்தை எப்படி முழிக்க முடியும்?
காமாட்சி பிறந்த இடத்துலதான் கஷ்டப்படுறா, போற இடத்துலயாவது சுகப்படட்டுமேனுதான் இந்த சம்மதத்தை பேசி நான் முடிவு பண்ணேன். அவ கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
உனக்கு கல்யாணம் பண்ணணும்னா கூட உங்க அக்கா வெள்ளத்தாயி கடன் வாங்கித்தான் கல்யாணம் பண்ணணும்.
வந்தவங்க கல்யாண செலவை ஒத்துக்கிட்டு அவளுக்கு பத்து பவுன் வேற போடுறேன்னு சொன்னாங்க. உன்னால அவளுக்கு கட்ட தாலியாவது வாங்கி தர முடியுமா?
நிறுத்திக்கம்மா. என்னால சம்பாதிக்க முடியும், என் குடும்பத்தை நிச்சயமா காப்பாத்த முடியும்.
நீ சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாத்தி இருந்தா நானே அப்ப இதுல தலையிடுறோம்.
என்கிட்ட பணம் இல்ல, அதானே நீங்க பெரிய குறையா நினைக்கிறீங்க. இதையே சவாலா எடுத்துக்கிட்டு நான் சம்பாரிச்சுக்கிட்டு வரல.
வா மனுஷனா வா, மவராசனா உன் முறை பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு போ, யாரு வேண்டாங்கிறா?
அக்கா, எல்லாரும் கூடி பேசிட்டாங்களே, நீ மட்டும் ஏன்க்கா பேசாம நிக்கிற? உன் பங்குக்கு நீ ஏதாவது பேச வேண்டியதானே? ஓஹோ, மத்தவங்க எல்லாம் பேசுறப்போ நாமும் ஏன் வீணா பேசணும்னு இறக்கப்பட்டு விட்டுட்டியா? அக்கா, நான் உன்னை கும்பிடுற சாமியா நினைச்சனே, பெத்தவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது, எல்லாமே நீயாதான் இருந்த. ஆனா இன்னைக்கு உனக்கு பணம் பெருசா போயிடுச்சுல. இந்த தம்பியை கேடு கெட்டு போனாலும் போகட்டும், ஆனா மக மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டல. அக்கா, பெத்த பாசத்துக்கு முன்னால வளர்த்த பாசம் தோத்து போயிடுச்சுக்கா. எப்படியோ என்ன ஒதுக்கி தள்ளி ஆனா அதையே ஆக்கிட்டீங்க. எனக்குன்னு பேச யார் இருக்காங்க? பரவாயில்லக்கா, பரவாயில்ல. பணம் இல்லைன்னா பணம் கூட அவனை மதிக்காதுன்னு இப்போதான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படியோ நீ எல்லாம் நல்லா இருந்தீங்கன்னா சரி. நல்லா இருக்க, நல்லா இருக்கு.
அண்ணே, எல்லா விஷயமும் கேள்விப்பட்டேன். எனக்கே ரொம்ப வேதனையா இருந்தது. எதுக்கும் கலங்காத நீங்களே இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
டேய் ராமகிருஷ்ணா, எங்கிருந்தோ இந்த ஊருக்கு வந்த, என் கூட கொஞ்ச காலம்தான் பழகுன. ஆனா நீ காட்டுற பாசம் கூட என் கூட பிறந்தவளுக்கு இல்லையாப்பா.
பரவாயில்ல விடுங்கண்ணே, ஏதோ நடந்தது நடந்து போச்சு.
அலே, இத்தனைக்கும் காரணம் அந்த பஞ்சாயத்துக்காரன் பொண்டாட்டி தான்டா. என்ன திட்டம் போட்டு பழி தீர்த்துட்டாடா.
ஏன்னே வீணா கவலைப்படுறீங்க? உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
நான் புறப்படுறேன்டா. அலே, இந்த பச்சை கிளிய பார்த்தாலே என் உடம்பெல்லாம் எரியுதுடா. நான் இங்க இருந்தேன்னா ஒருவேளை கொலகாரனா கூட மாறிடுவேன் போல் இருக்கு. ச்சே, அவளாலே இந்த ஊரே எனக்கு வெறுத்து போச்சு. நான் வரேன்.
அண்ணே கொஞ்சம் இருங்க.
என்னது?
இதுல முப்பத்தி ரெண்டு ரூபாய் இருக்கு, உங்க செலவுக்கு வச்சுங்கண்ணே.
ஏய் காமாட்சி, கொஞ்சம் நில்லு. என்ன சிட்டு, என்ன?
ஆமா, உன் மாமன் கிட்ட இருந்து ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
லெட்டர் வந்துச்சு. அத பத்தி நீ ஏன் கேக்குற?
ஆ, அந்த ஆளை பத்தி எனக்கு என்ன? ஏதோ உன் மாமனாச்சே என்னாச்சுன்னு கேட்டேன்.
மாமா பட்டாளத்துல சேர்ந்துடுச்சான்.
பட்டாளத்துல சேர்ந்தா திரும்பி வரத்துக்கு பத்து வருஷம் ஆகுமாமே.
அத பத்தி எல்லாம் எனக்கு தெரியாதுமா. ஆமா, அதுக்கு நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுற?
நான் ஏன் கவலைப்படுறேன்? ஏதோ ஓ மாமனாச்சே நீ பாக்குறதுக்கு பத்து வருஷம் ஆமாமேன்னு நினைச்சேன். ஆமா, உன் மாமன் எல்லாத்தையும் கேட்டு எழுதினாரா?
ஆமா, தெரிஞ்சவங்க எல்லாரையும் கேட்டு எழுதியிருந்தாரு.
என்ன பத்தி எழுதிருப்பாரு?
உன்னை பத்தியா? ஒண்ணு எழுதலையே. உன்னை பத்தி எழுத என்ன இருக்கு?
எழுதணும்னு நான் சொன்னேன். எல்லாரையும் விசாரிச்சு எழுதினாரு நீ தானே சொன்ன. என்னையும் தெரியுமேன்னு கேட்டேன். என்னமோ அந்த ஆள் எழுதணும்னு தவம் கிடந்த மாதிரி சொல்றியே.
சரிடி, கோச்சுக்காத.
இஸ்கு உன்னையடி நான் கோச்சுக்க போறேன்.